SURYANAMSKARAM sample. இப்போ நாமெல்லாம் சூரிய நமஸ்காரம் கற்றுக்க போகிறோம். சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது ஒரு 12 ரவுண்டு ஒரு பயிற்சி. நீ நினைக்கிற மாதிரி அது சூரியனை பார்த்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதாவது சூரிய நமஸ்காரம்னு பேர். மொத்தம் 24 ரவுண்டு, ஒரு சுத்து. சூரிய நமஸ்காரம் ஒரு சுத்துங்கிறது 24 ஸ்டெப் இருக்கும். முதல் ஸ்டெப்பில் வலது கால் பின்னால் போய் வலது கால் முன்னால் வரும். ரெண்டாவது ஸ்டெப்பில் இடது கால் பின்னால் போய் இடது கால் முன்னால் வரும். ஆக மொத்தம் 24 ஸ்டெப். 12 ஸ்டெப் முடிச்சோன்னே ரெஸ்ட் எடுக்கிறோம். மறுபடியும் 12 ஸ்டெப் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுக்கிறோம். இது வந்து ஒரு சுத்து. இப்போது சூரிய நமஸ்காரம் எப்படி பண்ணுறதுன்னு சாம்பிள் இப்போது உங்களுக்கு காமிக்க போகிறோம். உட்காந்து பார்த்துக்குங்க, முதல்ல பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் எப்படி நம்ம ஒன்றா சேர்ந்து அப்புறம் செய்யலாம். முதல்ல ஒரு பாய் இருக்குன்னா அதில் ஃப்ரண்ட்டில் போயிடணும். ஏன்னா பயிற்சி பண்ணும்போது கால் பின்னால் வரும். கால் வந்து இந்த பாய்க்கு ஃப்ரண்ட்டில் போய்க்குங்க. நம்பர் 1, கால் சேர்த்து வச்சுக்கணும், நமஸ்கார முத்திரை. இப்போது நான் ஒன்றுன்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி நமஸ்கார முத்திரையில் இருக்கணும், சரிங்களா? 2, கை பின்னால் போகணும், உடம்பு பின்னால் வளையணும். 3, கை உடம்பெல்லாம் முன்னால் வரணும். இந்த பொசிஷனில் பார்த்தீங்கன்னா மூட்டு மடங்கக்கூடாது. கை விரல்கள் தரையை தொடுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனால் தொடணும்னு அவசியம் இல்லை. சில பேர் தொடுவீங்க, சில பேர் தொட மாட்டீங்க. சில பேர் வந்து மூட்டு வரைக்கும் தான் கை போகும். பரவாயில்ல, உங்களுக்கு எல்லாருமே கையை வந்து தரையை தொடணும்னு அவசியம் இல்லை. அவங்கவங்க எவ்வளோ முடியுதோ பண்ணுங்கள். கழுத்து தொங்க போட்டிருக்கணும், தாடை நெஞ்ச தொட்டிருக்கணும். முடிஞ்சவங்க கையை தரையை தொடலாம். இது மூணாவது பொசிஷன், இப்படி இருக்கணும், மூட்டு மடங்கக்கூடாது. நாலாவது பொசிஷன், வலது காலை பின்னால் கொண்டு போகணும். பின்னால் போகிற காலுடைய மூட்டு தரையை தொட்டிருக்கணும். சில பேர் பாருங்கள், கால் மூட்டை தூக்கி வச்சுருப்பாங்க, கால் மூட்டு தரையை தொட்டிருக்கணும். ஓகே, இப்போது கழுத்து மேல் நோக்கி இருக்கணும், பின்னால் அண்ணாந்து பார்க்கணும். இதுதான் அடுத்த பொசிஷன். அடுத்தது ரெண்டு காலையும் பின்னால் கொண்டு போய் ஒரு சாய் பலகை மாதிரி நிற்கணும். பாருங்கள், குழி மாதிரி நிற்கக்கூடாது, மேடு மாதிரி நிற்கக்கூடாது, ஒரு பலகை மாதிரி இருக்கணும். பாருங்கள், இப்படி குழி மாதிரி இருக்கக்கூடாது, மேடு மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு பலகை நிறுத்தி வச்சு எப்படி நிறுத்தி வச்சுருப்போம், ஒரு பலகை ஸ்ட்ரைட் லைன் இந்த மாதிரி இருக்கணும். அடுத்தது மூட்டு, மார்பு, தாடை, இதை மூணை மட்டும் தரையை தொடணும். மூட்டு, மார்பு, தாடை, நீ, செஸ்ட், ஜா தரையை தொடணும். இடுப்புக்கிட்ட ஒரு பள்ளம் இருக்கணும், ஒரு கேப் இருக்கணும். அடுத்தது இடுப்பை கீழே வச்சு ரெண்டு கையை ஊனி பாம்பு மாதிரி நெளிஞ்சு மேலே வரணும்.
அடுத்தது உள்நோக்கி போகணும். உள்நோக்கி போகும்போது உள்ளங்கால் தரையை தொட்டிருக்கணும். சில பேர்த்துக்கு முடியலன்னா காலை ஒரு அடி முன்னால் கொண்டு வந்தீங்கன்னா தரையை தொட்டுடலாம். இப்போது வலது கால் பின்னால் போச்சா, வலது கால் முன்னால் வரணும். அடுத்த ஸ்டெப், வலது காலை முன்னால் கொண்டு வந்து ரெண்டு கைக்கு நடுவில் வைக்கணும். சில பேர்த்தினால ரெண்டு கைக்கு நடுவில் வைக்க முடியாது, பரவாயில்ல, எவ்வளோ வருதோ வச்சுக்கோங்க. இப்போ கழுத்தை பின்னால் தொங்க போடணும். முக்கியமான விஷயம், கால் மூட்டு தரையை தொட்டிருக்கணும். அடுத்தது ரெண்டு காலையும் முன்னால் கொண்டு வந்து குனிஞ்சு நிற்கணும், அதே பொசிஷன். இப்போது ரெண்டு கையையும் பின்னால் கொண்டு போகணும், அதே பொசிஷன். நமஸ்கார முத்திரை. இப்போ நாம் 12 ஸ்டெப் பண்ணியிருக்கிறோம். ரெஸ்ட். கால் அகலமாக வச்சு கையை லூஸாக வச்சு, கால் அகலமாக வச்சு கையை லூஸாக வச்சு, கழுத்தை தொங்க போட்டு தாடையை நெஞ்சத்தோட வச்சு கண்ணை மூடி 5 முறை மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் வேடிக்கை பார்க்கணும். ரெஸ்ட். ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து முடித்தோடனே மறுபடியும் இப்போ வந்து பாதி தான் முடிச்சிருக்கோம், இன்னும் முழுசாக முடிக்கல. 12 ஸ்டெப் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் 12 இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இடது காலை பின்னால் கொண்டு போய் இடது காலை முன்னால் கொண்டு வர போகிறோம், அவ்வளோதான். 1 நமஸ்கார முத்திரை, கால் சேர்த்தி வச்சுக்கணும். 2 கை பின்னால் போகுது. 3 கை முன்னால் வருது. 4 இடது காலை பின்னால் கொண்டு போகணும். 5 ரெண்டு காலையும் பின்னால் கொண்டு போய் சாய் பலகை மாதிரி நிற்கணும். 6 மூட்டு மார்பு தாடையை தரையை தொடணும். 7 இடுப்பை கீழே வச்சு ஊர்ந்து மேலே வரணும். 8 உள்நோக்கி போகணும். இதில் முக்கியமான விஷயம், உள்ளங்கால் தரையை தொட்டிருக்கணும். அடுத்து இப்போ இடது காலை முன்னால் கொண்டு வரணும். கழுத்து பின்னால் தொங்க போட்டிருக்கணும். ரெண்டு காலையும் முன்னால் கொண்டு வரணும். கால் மூட்டு மடங்கக்கூடாது, கை தரையை தொடுறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போது கையை மேலே தூக்கி பின்னால் போகணும். நமஸ்கார முத்திரை. ரிலாக்ஸ். கால் அகலமாக வச்சு கையை லூஸாக தொங்க போட்டு கழுத்தை தொங்க போட்டு தாடை நெஞ்ச தொடுற மாதிரி வச்சு 5 முறை மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் வேடிக்கை பார்க்கணும். பாருங்கள், இப்போ நாம் சூரிய நமஸ்காரம் ஒரு ரவுண்டு முடிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி இன்றைக்கி நாம் 13 ரவுண்டு பண்ண போகிறோம்.
சூரிய நமஸ்காரங்கிறது மொத்தம் 13 ரவுண்டு. சூரியனுக்கு மொத்தம் 13 பேர். மித்ர, ரவ, சூரிய, பானு, கக, பூஷ்ண இப்படின்னு ஒரு 13 பேர் இருக்குது. அதுக்கு மந்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம தேவையில்லை. ஒவ்வொரு மந்திரமும் சொல்லிவிட்டு ஒவ்வொரு சூரிய நமஸ்காரம் பண்ணணும். மறுபடியும் அடுத்த மந்திரம் சொல்லணும். இப்படி தான் சூரிய நமஸ்காரம் ப்ராப்பராக கற்றுக்கணும். நாம் இப்போது அது வேண்டாம். நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக வந்திருக்கிறனால அந்த மந்திரங்கள்லாம் தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த சூரிய நமஸ்காரம் ப்ராப்பராக செய்யணும்னா 13 ரவுண்டு செய்யணும். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு 3 ரவுண்டு செய்யலாம். உண்மையிலேங்க இது செஞ்சு பாருங்கள், எல்லா ஜாயிண்ட்டும் வேலை செய்யும். இப்போ நாம் 3 ரவுண்டு செய்ய போகிறோம். அதனால் இப்போ சூரிய நமஸ்காரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இதுதான் சாம்பிள். சூரிய நமஸ்காரம் 3 சுத்து பயிற்சி. இப்போ நாம் சூரிய நமஸ்காரம் 3 சுத்து செய்ய போகிறோம். ஆரம்பிக்கலாம். எல்லோரும் பாய்க்கு முன்னால் வந்துடுங்க. பின்னால் கால் பின்னால் கொண்டு போகும்போது யாரையாவது இடிக்கிறோமாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஆரம்பிக்கலாம். 1, கால் சேர்த்தி வச்சுக்கோங்க, நமஸ்கார முத்திரை. 2, கையை பின்னால் கொண்டு போங்க, உடம்பு பின்னால் வளையுங்க. 3, முன்னால் வரணும். கால் மூட்டு மடங்கக்கூடாது. கையை தரையை தொடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தாடை நெஞ்சை தொட்டுட்ருக்கணும், கழுத்து தொங்க போட்டிருக்கணும். 4, வலது காலை பின்னால் கொண்டு போங்க. பின்னால் போகிற கால் மூட்டு தரையை தொட்டுட்ருக்கணும். கழுத்து பின்னால் தொங்க போடணும். 2 காலையும் பின்னால் கொண்டு போய் சாய் பலகை மாதிரி நில்லுங்க. குழியாக இருக்கக்கூடாது, மேடாக இருக்கக்கூடாது, ஒரு பலகை மாதிரி இருக்கணும். மூட்டு, மார்பு, தாடை தரையை தொடுங்க. மூட்டு தரையில் வைங்க, மார்பை வைங்க, தாடையை வைங்க. இடுப்பு கிட்ட ஒரு சின்ன கேப் இருக்கணும். இடுப்பை கீழே வச்சு கையை ஊனி பாம்பு மாதிரி ஊர்ந்து மேலே வாங்க. கழுத்து பின்னால் தொங்க போட்டிருக்கணும். உள்நோக்கி போங்க. இதில் உள்ளங்காலை தரையில் வைக்கணும். காலை ஒரு அடி முன்னால் கொண்டு வந்தீங்கன்னா உள்ளங்கால் தரையில் இருக்கணும். தாடை நெஞ்சை தொட்டு உள்நோக்கி போகணும்.
வலது காலை முன்னால் கொண்டு வாங்க. வலது காலை முன்னால் கொண்டு வந்து ரெண்டு கைக்கு நடுவில் வச்சு பின்னால் இருக்கிற இடது கால் தரையை தொட்டுட்ருக்கணும். பின்னால் இருக்கிற இடது கால் தரையை தொட்டுட்ருக்கணும். கழுத்து மேல் நோக்கி அண்ணாந்து பார்க்கணும். ரெண்டு காலையும் முன்னால் கொண்டு வந்து குனிஞ்சு நில்லுங்க. கால் மூட்டு மடங்கக்கூடாது. கையை தரையை தொடுறதுக்கு முயற்சி பண்ணணும். முடியாதவங்க பரவாயில்ல. ரெண்டு கையும் பின்னால் கொண்டு போய் உடம்பை பின்னால் வளைங்க. நமஸ்கார முத்திரை. அடுத்தது கையை முன்னால் கொண்டு வந்து நமஸ்காரம் பண்ணுங்க. இப்போது நாம் முதல் சுற்றுல பாதி செஞ்சுருக்கிறோம். ரெஸ்ட். கால் அகலமாக வச்சு கையை லூஸாக தொங்க போட்டு, தாடையை தொங்க போட்டு, கழுத்தை தொங்க போட்டு 5 முறை மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் வேடிக்கை பாருங்கள். ரிலாக்ஸ். ரெடி. அடுத்த பாதி ரவுண்டு செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டோம். 1, கால் சேர்த்தி வச்சுக்கோங்க, நமஸ்கார முத்திரை. 2, கையை பின்னால் கொண்டு போங்க, உடம்பு பின்னால் வளையுங்க. 3, முன்னால் வாங்க, மூட்டு மடங்கக்கூடாது. 4, இடது காலை பின்னால் கொண்டு போங்க, லெஃப்ட் லெக் பின்னால் போகணும். கழுத்து பின்னால் தொங்க போட்டிருக்கணும். ரெண்டு காலையும் பின்னால் கொண்டு போய் சாய் பலகை மாதிரி நில்லுங்க. மூட்டு, மார்பு, தாடை தரையில் வைங்க. இடுப்பு கிட்ட சின்ன கேப் இருக்கணும். இடுப்பை தரையில் வச்சு ரெண்டு கையும் ஊனி பாம்பு மாதிரி முதுகை நல்லா வளைச்சு கழுத்தை பின்னால் தொங்க போடுங்க.
உள்ளங்காலை தரையில் வச்சு உள்நோக்கி போங்க. காலை ஒரு அடி முன்னால் கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உள்ளங்கால் தரையை தொட்டிருக்கணும். இப்போது இடது காலை முன்னால் கொண்டு வாங்க. எந்த காலை பின்னால் கொண்டு போனோமோ அதே கால் முன்னால் வரணும். இடது கால் கழுத்து பின்னால் தொங்க போடுங்க. பின்னால் இருக்கிற கால் மூட்டு தரையை தொட்டுட்ருக்கணும். ரெண்டு காலையும் முன்னால் கொண்டு வாங்க. குனிஞ்சு நில்லுங்க. கால் மூட்டு மடங்கக்கூடாது. எவ்வளோ குனிய முடியுமோ குனிஞ்சா போதும். கையை பின்னால் கொண்டு போங்க. உடம்பை பின்னால் சரிங்க. நமஸ்கார முத்திரை வணக்கம் கொண்டு வாங்க. ரெஸ்ட். இப்போ நாம் ஒரு சுத்து முடிச்சிருக்கோம். ரெஸ்ட். கால் அகலமாக வச்சு கையை லூஸாக தொங்க போட்டு கழுத்தை தொங்க போட்டு தாடையை நெஞ்சை தொட வச்சு கண்ணை மூடி 5 முறை மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் வேடிக்கை பார்க்கணும். ரிலாக்ஸ். இரண்டாவது சுத்துக்கு தயாராகிக்குங்க. நம்பர் 1, கால் ரெண்டும் சேர்த்தி வைங்க. நமஸ்கார முத்திரை. 2, கையை பின்னால் கொண்டு போங்க. 3, முன்னால் குனிங்க. 4, வலது கால் பின்னால் போகணும். கழுத்து பின்னால் தொங்க போட்டிருக்கணும். பின்னால் போன கால் மூட்டு தரையை தொட்டுட்டு இருக்கணும். ரெண்டு காலையும் பின்னால் கொண்டு போங்க. சாய் பலகை மாதிரி நிற்கணும். மூட்டு, மார்பு, தாடை மூணை மட்டும் தரையில் வைங்க. இடுப்பு கிட்ட ஒரு பள்ளம் இருக்கணும். இடுப்பு கிட்ட ஒரு கேப் இருக்கணும். இடுப்பை கீழே வச்சு கையை ஊனி பாம்பு மாதிரி நெளிஞ்சு முதுகை வளைச்சு கழுத்தை பின்னால் தொங்க போடுங்க.
உள்ளங்காலை தரையில் வச்சு உள்ளே போங்க. காலை பின்னால் இருந்து ஒரு அடி முன்னால் கொண்டு வந்தீங்கன்னா உள்ளங்கால் தரையை தொடும். வலது காலை முன்னால் கொண்டு வாங்க. கழுத்து பின்னால் தொங்க போட்டிருக்கணும். ரெண்டு காலையும் முன்னால் கொண்டு வாங்க. குனிஞ்சு நில்லுங்க. மூட்டு மடங்கக்கூடாது. கை ரெண்டையும் பின்னால் கொண்டு போங்க. நமஸ்கார முத்திரை. ரெஸ்ட். கால் அகலமாக வச்சு கையை லூஸாக தொங்க போட்டு கழுத்தை தொங்க போட்டு தாடை நெஞ்சை தொட வச்சு மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் 5 முறை வேடிக்கை பாருங்கள். ரெடி. நம்பர் 1, கால் சேர்த்தி வச்சுக்கோங்க. நமஸ்கார முத்திரை. 2, கையை பின்னால் கொண்டு போங்க. 3, கையை முன்னால் கொண்டு வாங்க. 4, இடது கால் பின்னால் போகணும். லெஃப்ட் லெக்கை பின்னால் கொண்டு போங்க. கழுத்து பின்னால் தொங்க போட்டிருக்கணும். ரெண்டு காலையும் பின்னால் கொண்டு போய் சாய் பலகை மாதிரி நில்லுங்க. மூட்டு மார்பு தாடையை தரையில் வைங்க. இடுப்பை கீழே வச்சு கையை ஊனி பாம்பு மாதிரி நெளிஞ்சு முதுகு நல்லா பின்னால் வளைச்சு கழுத்தை பின்னால் தொங்க போடுங்க. உள்நோக்கி போங்க. காலை ஒரு அடி முன்னால் இழுத்து உள்ளங்காலை தரையில் வைங்க. இடது காலை முன்னால் கொண்டு வாங்க. ரெண்டு காலையும் முன்னால் கொண்டு வாங்க.
கையை பின்னால் கொண்டு போங்க. நமஸ்கார முத்திரை. இரண்டாவது சுற்று முடிஞ்சிருச்சு. ரெஸ்ட். கால் அகலமாக வச்சு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. கண்ணை மூடி மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் 5 முறை வேடிக்கை பாருங்கள். மூன்றாவது சுற்று தயாராகிக்குங்க. 1, கால் சேர்த்தி வச்சுக்குங்க, கை நமஸ்கார முத்திரை. 2, கையை பின்னால் கொண்டு போங்க. 3, முன்னால் கையை கொண்டு வாங்க, குனிஞ்சு நில்லுங்க. 4, வலது கால் பின்னால் போகணும். வலது காலை பின்னால் கொண்டு போங்க. பின்னால் போன கால் மூட்டு தரையை தொட்டுட்ருக்கணும். பல பேர்த்துக்கு பின்னால் போகிற கால் ஆகாயத்தில் இருக்குது, தரையில் வைங்க. 2 காலையும் பின்னால் கொண்டு போய் சாய் பலகை மாதிரி நில்லுங்க. குழியாக இருக்கக்கூடாது, மேடாக இருக்கக்கூடாது, பலகை மாதிரி இருக்கணும். மூட்டு, மார்பு, தாடையை தரையில் வைங்க. இடுப்பு கிட்ட ஒரு கேப் இருக்கணும். இடுப்பை கீழே வச்சு ஊர்ந்து பாம்பு மாதிரி நெளிஞ்சு மேலே வாங்க. உள்நோக்கி போங்க. உள்ளங்கால் தரையில் வைங்க. வலது காலை முன்னால் கொண்டு வாங்க. 2 காலையும் முன்னால் கொண்டு வந்து குனிஞ்சு நில்லுங்க. பின்னால் கையை கொண்டு போய் சரிஞ்சு நமஸ்கார முத்திரை. ரெஸ்ட். கால் அகலமாக வச்சு கழுத்தை தொங்க போட்டு கையை லூஸாக வச்சு ரெஸ்ட் எடுங்க. மூச்சு காற்றை உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் 5 முறை வேடிக்கை பாருங்கள்.
ரெடி. கால் சேர்த்து வச்சுக்கோங்க. நமஸ்கார முத்திரை. 2, கையை பின்னால் கொண்டு போய் உடம்பை பின்னால் வளையுங்க. 3, முன்னால் வாங்க. 4, இடது காலை பின்னால் கொண்டு போகணும். 5, ரெண்டு காலையும் பின்னால் கொண்டு போய் சாய் பலகை மாறி நில்லுங்க. மூட்டு, மார்பு, தாடை 3 தரையை தொடுங்க. மூட்டு, மார்பு, தாடை. இடுப்பை தரையில் வச்சு பாம்பு மாதிரி ஊர்ந்து மேலே வாங்க. உள்நோக்கி போங்க. உள்ளங்கால் தரையில் ஊனி இருக்கணும். இடது காலை முன்னால் கொண்டு வாங்க. ரெண்டு காலையும் முன்னால் கொண்டு வாங்க. உடம்பை பின்னால் கொண்டு போய் கையை பின்னால் சரிங்க. நமஸ்கார முத்திரை. ரெஸ்ட். கால் அகலமாக வச்சு கழுத்தை தொங்க போட்டு ஓய்வு எடுத்துக்குங்க. நாம் இப்பொழுது சூரிய நமஸ்காரம் 3 சுற்று பண்ணியிருக்கிறோம். வாழ்க வையகம்.